அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது திமுக அரசு நேற்றைய தினம். எதுக்காக இந்த மேல்முறையீடு, என்ன மேல்முறையீடு செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், உயர்நீதிமன்றம் காவல் ஆணையர் அருண் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டிருந்தது இல்லையா? அந்த உத்தரவை ரத்து செய்யுங்கள் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் காவல் ஆணையரை பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பித்திருக்கிறது திமுக அரசு. நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, காவல் ஆணையரை பாதுகாப்பதற்கு திமுக அரசு ஏன் இவ்வளவு மெனக்கெட வேண்டும்? ஏன் இவ்வளவு மெனக்கெட வேண்டும்? நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்று சொல்லி தானே சவுக்கு சங்கரை நீங்க வந்து கைது பண்ணீங்க. நீதிமன்றம் பிடிவாரண்டு பிறப்பித்தது என்று சொல்லி உடனடியாக கைது செஞ்சீங்க. எத்தனையோ மக்களுடைய, அப்பாவி மக்களுடைய குடியிருப்புகளை எல்லாம் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்று சொல்லி அந்த உத்தரவுகளை எல்லாம் மதிக்க வேண்டும் என்று சொல்லி மக்களுடைய குடியிருப்புகளை அகற்றினீங்க இல்லையா? அதே நீதிமன்றம் தானே உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, காவல் ஆணையர் அருண் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி. அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் அருண் அவர்களை பாதுகாப்பதற்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் திமுக அரசு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அருண் அவர்களை பாதுகாப்பதன் மூலமாக இதன் பின்னால் வேறு யாரை இவர்கள் பாதுகாப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்கிற பெரிய ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழுகிறது. இப்போ நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, அருண் அவர்கள் மீது உயர்நீதிமன்றம் வைத்த அந்த குற்றச்சாட்டுகள், அவர் குறித்து உயர்நீதிமன்றம் சொல்லிய கருத்துகள் அதெல்லாம் தவறு என்று ஆகிவிட்டதா? நிரூபித்து விட்டீர்களா? உயர்நீதிமன்றத்தினுடைய கருத்துக்கள் எல்லாம் தவறு, பொய் என்று நிரூபித்து விட்டீர்களா நீங்கள்? எத்தனை கேள்விகள் எழுப்பியது உயர்நீதிமன்றம்? அந்த கேள்விகளுக்கான விடை இப்போது வரைக்கும் உங்களால் கொடுக்கப்பட்டதா? எப்படி காவல் ஆணையர் ஒருவர் தான் குற்றவாளி என்கிற முடிவுக்கு வருவார்? விசாரணையினுடைய ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கிறது. எப்படி ஒருவர் தான் குற்றவாளி என்கிற முடிவுக்கு இவர் வருவார் என்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்விக்கான பதிலை கொடுத்து விட்டீர்களா? இருக்கிறதா? பத்திரிகையாளர் சந்திப்பை எப்படி காவல் ஆணையர் அவர்கள் நடத்துவார் என்கிற கேள்வி எழுப்பியது உயர்நீதிமன்றம். அந்த கேள்விக்கான பதிலை கொடுத்து விட்டீர்களா? எஃப்ஐஆர் எப்படி கசிந்தது என்கிற கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதிலையாவது நீங்கள் கொடுத்தீர்களா? அந்த கேள்விக்கு என்ன பதில் தெரியுமா கொடுத்தாங்க? உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க இவங்கன்னா, எஃப்ஐஆர் கசிந்ததற்கு காவல்துறை காரணம் இல்லை, என்ஐசியே சொல்லிட்டாங்க என்று. என்ஐசி என்ன சொல்லிச்சு? என்ஐசி என்ன சொன்னது? காவல்துறை காரணம் இல்லை என்று சொன்னதா என்ஐசி? தொழில்நுட்ப கோளாறு என்று நீங்கள் சொன்னீர்கள். அந்த தொழில்நுட்ப கோளாறு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, மேபி தொழில்நுட்ப கோளாறாக இருக்கலாம் என்கிற கருத்தை என்ஐசி சொன்னதோடு கூடுதலாக இன்னொரு பரிந்துரையையும் செய்தது இல்லையா? அதை ஏன் நீங்கள் சொல்லவே இல்லையே? எந்த இடத்துலையுமே நீங்கள் அதை சொல்ல குறிப்பிடவே இல்லையே. மாநில குற்ற ஆவண காப்பகத்துக்கு பரிந்துரை செய்கிறது, இது குறித்து கூடுதலாக நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள், வேறு ஏதாவது தகவல்கள் கிடைக்கிறதா என்கிற ரீதியில் என்று என்ஐசி பரிந்துரை செய்திருக்கிறது. அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லையே. எஃப்ஐஆர் பதினாலு பேர் டவுன்லோட் பண்ணாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? வழக்கெல்லாம் பதிவு செய்திருக்கிறோம் என்று சொல்லி அது குறித்து அந்த பதினாலு பேர் யாருங்க?
அவர்களை கண்டுபிடித்தீர்களா? அவர்களிடம் விசாரணை நடத்தி நடத்தினீர்களா? அதை பற்றி செய்தியே இல்லையே, யாருமே பேசலை அதை பற்றி. அந்த பதினாலு பேரில் ஒருவர் தான் கசிய விட்டிருக்கலாம், இல்லைன்னா அந்த மாணவியிடமும் நாங்கள் எஃப்ஐஆரை கொடுத்தோம் என்றெல்லாம் நீங்கள் சொன்னீங்க இல்லையா? இப்போ யார் அந்த எஃப்ஐஆரை கசிய விட்டது? அந்த பதினாலு பேர் மீது சந்தேகப்பட்டீர்கள். அந்த பதினாலு பேர் யார்? அவர்கள் அவர்களை கண்டுபிடித்து விட்டீர்களா? அவர்கள் மீது விசாரணை நடத்தி நடத்தினீர்களா? அவர்கள் சொன்ன தகவல் என்ன? அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே இல்லையே, அதை பற்றி பேசவே இல்லையே, அப்படியே அதை அப்படியே மூடி மறைத்து விட்டீர்களே. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, எஃப்ஐஆர் எதுக்கு பதிவேற்றம் செய்தீர்கள் நீங்கள்? கசிய விட்டது யார் என்பதெல்லாம் ரெண்டாவதுன்னு வச்சுக்கோங்களேன். எதற்கு பதிவேற்றம் செய்தீர்கள்? உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் இருக்கிறதா இல்லையா? போக்சோ வழக்கு, பாலியல் வன்கொடுமை வழக்கு, தீவிரவாதம் சார்ந்த வழக்குகள், இந்த வழக்குகளில் எல்லாம் எஃப்ஐஆரை பதிவேற்றம் செய்யாமல் தவிர்க்கலாம் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறதா இல்லையா? அந்த அறிவுறுத்தலை ஏன் நீங்கள் இந்த வழக்கில் கடைபிடிக்கவில்லை? ஏன் கடைபிடிக்கல? அந்த கேள்விக்கான பதில் எங்கே? இவ்வளவு கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கான பதிலை எல்லாம் அப்படியே வைத்துவிட்டு காவல் ஆணையரை பாதுகாக்கணும் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அங்கே போய் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் நாங்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய மற்ற உத்தரவுகளை எல்லாம் நாங்கள் எதிர்க்கல, சிறப்பு புலனாய்வு குழு அமைத்ததை எதிர்க்கவில்லை, மாணவிக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சொன்னதை எதிர்க்கவில்லை. ஏன் அதை எதிர்த்து தான் பாருங்களேன், எப்படி எதிர்க்க முடியும் உங்களால்? சிறப்பு புலனாய்வு குழுவை உயர்நீதிமன்றம் அமைத்ததற்கு காரணமே உங்களுடைய விசாரணை சரியில்லை, காவல்துறையினுடைய விசாரணை சரியில்லை, காவல் ஆணையருக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை வைத்தோ ஒரு குழுவை வைத்தோ விசாரணை நடத்தினால் இந்த விசாரணை சரியாக நடக்காது என்று சொல்லிதான் புதிதாக ஒரு விசாரணை குழுவை உருவாக்கியது உயர்நீதிமன்றம். நீங்கள் அதை எதிர்த்து தான் பாருங்களேன், எதிர்க்க முடியாது. எதிர்த்தார்கள் என்றால் அங்கே போயும் செருப்படி வாங்குவார்கள் இவர்கள். இவர்களுக்கு நீதிமன்றங்களில் இவர்கள் செருப்படி வாங்குவது புதுசில்லை இல்லையா? எத்தனையோ வழக்குகளில் தொடர்ந்து செருப்படி தான் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ என்ன வாதத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, அதை வேறு எதையுமே நாங்கள் எதிர்க்கவில்லை, காவல் ஆணையர் மீது எடுக்க வேண்டும் என்று சொன்ன நடவடிக்கை இருக்கிறது இல்லையா, அந்த உத்தரவை மட்டும் நாங்கள் எதிர்க்கிறோம், அதை மட்டும் ரத்து செய்து விடுங்கள் என்று சொல்லி மேல்முறையீடை அங்கே செய்கிறார்கள். உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? எஃப்ஐஆர் எழுதியதே தவறு, நீங்கள் எழுதப்பட்ட அந்த எஃப்ஐஆர் எழுதப்பட்ட விதமே தவறு, பாதிக்கப்பட்ட மாணவியையே குற்றம் சாட்டக்கூடியது மாதிரி இந்த எஃப்ஐஆர் இருக்கிறது என்று சொல்லி உயர்நீதிமன்றம் செருப்படி கொடுத்தது இவர்களுக்கு. அதுக்கு என்ன பதில்? அது பற்றிலாம் ஒன்றுமே இல்லை, ஒரு பதிலுமே இல்லைங்க. உண்மையிலேயே திமுக என்ன செஞ்சிருக்கணும்? ஞானசேகரன் திமுகவினுடைய ஆதரவாளர் தான் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஒத்துக்கொண்டு விட்டார் இல்லையா? அப்போ என்ன செஞ்சிருக்கணும்? ஞானசேகரன் திமுகவினுடைய ஆதரவாளர் தான், திமுகவினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு இந்த வழக்கில் ஏதோ ஒரு வகையில் திமுகவினுடைய முக்கியமான பொறுப்பாளர்களோ நிர்வாகிகளோ ஏதோ ஒரு முக்கிய புள்ளியோ ஞானசேகரனுக்கு உதவியாக இருந்தார் என்றால் அதை நாங்கள் கண்டுபிடிப்போம். அப்படி கண்டுபிடிக்கிற பட்சத்தில் அது யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நாங்கள் எந்தவித பாரபட்சமும் காட்டாமல் துணிந்து நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதை சொல்லவே இல்லையே. அதை ஏன் சொல்லலை? அந்த ரீதியில் தானே நீ உங்களுடைய நகர்வுகள் இருந்திருக்க வேண்டும். அதைத்தானங்க தமிழ்நாடு அரசு செய்யணும். யார் அந்த சார் என்கிற கேள்வி இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எழுப்பப்பட்டு வருகிறது. அந்த கேள்விக்கான பதில் என்ன? என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்?
இப்போ இன்னைக்கு சட்டப்பேரவையில் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஏற்கனவே செஞ்ச அந்த கேவலமான வேலையை இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. அண்ணா நகர் பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த அதிமுகவினுடைய வட்டச் செயலாளருடைய புகைப்படத்தை காட்டி அதிமுகவினர் கே கேட்கக்கூடிய சார் இந்த சார் தான், இவர் தான் அந்த சார் என்று. அதிமுகவினர் கேட்ட சார் யார் என்றால் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் சம்பந்தப்பட்ட சார். நீங்கள் அதிமுகவுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த வழக்கை திசை திருப்பாதீங்க, சரியா? அதிமுகவினருக்கு எல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம். தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கிறார்கள், மக்களுக்கு பதில் சொல்லுங்கள். அதிமுகவுக்கு பதில் சொல்கிறேங்கிற காரணத்தை வைத்து அப்படியே இதை வந்து திசை திருப்பிடலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அது ஒருபோதும் நடக்காது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கேட்கிறார்கள், அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் சம்பந்தப்பட்டதாக சொல்லப்படுகிறாரே ஒரு சார், அந்த சார் யார், யார் அந்த சார் என்பதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு என்ன பதில் அதை சொல்லுங்க. அப்படி அப்படி லாகவகமாக அப்படி தப்பிடலாம். அண்ணா பல்கலை அண்ணா நகர் வழக்கை அண்ணா நகர் வழக்கை சுட்டி காட்டி இது அப்படியே திசை திருப்பி விடலாம் என்று பார்க்கிறார்கள். இந்த வழக்கை எப்படியாவது திசை திருப்பி விடலாம் என்று எவ்வளவு மெனக்கட்டுறாங்க தெரியுமா திமுக. ரெண்டு வார காலம் கடந்து விட்டதுங்க இந்த சம்பவம் நடந்து. இந்த ரெண்டு வார காலத்தில் வெளியே வராத பல போராளிகள் நேற்றைய தினம் வெளியே வந்திருக்கிறார்கள். சமூக வலைதளங்களை பார்க்கணுமே, பல போராளிகளை நேற்றைய தினம் சீமானை கைது செய்ய வேண்டும், சீமானை செருப்பால் அடிக்க வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி சமூக வலைதளங்களில் ஒரு கூட்டம், களத்தில் ஒரு கூட்டம். அண்ணன் சீமான் அவர்களுடைய உருவ பொம்மையை எரிப்பது, அவருக்கு எதிராக புகார், தமிழ்நாடு முழுக்க பல்வேறு காவல் நிலையங்களிலும் புகார் கொடுக்கிறது. இது திமுகவினுடைய திட்டமிட்ட நாடகம். இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கை எப்படியாவது திசை திருப்ப வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு காரணம் வேண்டும் என்று தேடிக்கொண்டிருந்த திமுக அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துவதன் மூலமாக இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கை திசை திருப்பி விடலாம் என்று சொல்லி நிறைய வேலை செஞ்சாங்க. இந்த வேலையை செய்த நபர்களில் ஒருவராவது கடந்த ரெண்டு வார காலத்தில் இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு குறித்து ஏதாவது பேசினார்களா? மூடி மறைத்தார்கள், மௌனம் காத்தார்கள். எப்படியாவது இதை திசை திருப்பி விடலாம், அது வரைக்கும் நாம் அமைதி காப்போம், இதை இதில் போய் நம்ம என்ன பேசுறது, பேசினால் நாமே நம்மை அம்பலப்படுத்தி விடுவோம் என்று சொல்லி அமைதியாக இருந்த அத்தனை பேரும் களத்தில் வந்து நேற்றைக்கு திசை திருப்பக்கூடிய வேலையை செய்கிறாங்க. என்ன திசை திருப்ப வேலையை நீங்கள் செய்தாலும் இந்த வழக்கு குறித்து மக்கள் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். மக்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இப்படி திசை திருப்பிட்டு போயிடலான்னா அது நடக்காது, அது ஒருபோதும் நடக்காது. நல்ல வேளை நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்ததினால், ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்ததனால் நம்பிக்கை இருக்கிறது நமக்கு. இல்லைன்னா நினைச்சு பாருங்க, காவல் ஆணையருடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கு இல்லையா, அந்த பத்திரிகையாளர் சந்திப்போடு முடிந்து போயிருக்கும் இந்த வழக்கு, அப்படியே முடிச்சிருப்பாங்க. அதனால தான் நீதி நீதிமன்றம் இவர்கள் மீது சந்தேகத்தை எழுப்பி உங்கள் விசாரணையே வேண்டாம், நீங்கள் விசாரணையே செய்ய வேண்டாம் என்று சொல்லி சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. இப்போ அதையும் எப்படியாவது திசை திருப்பிடலாம், எப்படியாவது இந்த வழக்கில் ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி திசை திருப்பி விடலாம் என்று திமுக ஏன் இவ்வளோ வேலை செய்கிறீங்க? காவல் ஆணையர் அவரை பாதுகாக்க வேண்டும் என்றால் அவர் போய் வழக்கு தொடரட்டும்ங்க, அவர் மேல்முறையீடு செய்யட்டும். நீங்கள் யாருங்க? தமிழ்நாடு அரசு எதுக்குங்க காவல் ஆணையருக்கு மேலே உங்களுக்கு என்னங்க அவ்வளோ அக்கறை? எதுக்கு அவ்வளோ அக்கறை?
தேவையே இல்லையே. அப்போ இதையெல்லாம் திமுக செய்கிற போது தான் நமக்கு யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான சந்தேகம் இருக்கிறது இல்லையா? இன்னும் வலுக்கிறது. ஆரம்பத்திலிருந்தே மக்களுடைய சந்தேகத்தை போக்கக்கூடிய வகையில் திமுகவினுடைய செயல்பாடு எதுவுமே இல்லை. காவல்துறை காவல்துறையினுடைய செயல்பாடு, திமுகவினுடைய செயல்பாடு எல்லாமே மக்களுடைய சந்தேகத்தை மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய வண்ணம் தான் இருக்கிறது. போராட்டத்துக்கு அனுமதி இல்லை, அனுமதியே இல்லை. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் என்ன பேசுகிறாங்கன்னா, காவல்துறையில் வந்து அனுமதி வாங்குறதுக்கு ஒரு முறை இருக்கிறது, முறையாக அனுமதி வாங்கணும் அப்படின்னு. ஆளுநருக்கு எதிராக திமுகவினர் போராட்டம் நடத்தினார்கள் இல்லையா? இன்னைக்கு அறிவித்து நாளைக்கு போராட்டத்தை நடத்தினாங்க இல்லையா? என்ன என்ன முறையில் கடைபிடிக்கப்பட்டது? அதில் என்ன முறை கடை கடைபிடிக்கப்பட்டது? அவர் என்ன சொல்றாருன்னா, திமுகவினர் மீதே வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்று. திமுகவினர் மீது வழக்கு பதிவு செய்ய செய்தார்களா இல்லையா என்பது நமக்கு தெரியலை. அறப்போர் இயக்கத்தை சார்ந்த ஜெயராமன் அவர்கள் அதே ஒரு கேள்வியாக எழுப்பினார். எஃப்ஐஆர் காணலை, இவர்கள் போட்ட எஃப்ஐஆரை காணவில்லை என்று சொல்லி அவர் பதிவுகளை எல்லாம் சமூக வலைதளங்களில் எழுதி கேள்வி எழுப்பி கொண்டிருந்தார். அது ஒரு புறம் இருக்க, மற்ற கட்சியினரை எல்லாம் போராட்டம் நடத்த வருகிறார்கள் என்கிற செய்தி அறிந்ததுமே கைது. அண்ணன் seeman அவர்களை எல்லாம் பத்திரி கைது செய்வதற்கு முன்பு பத்திரிகையாளரையே சந்திக்க விடலை. ஆனால் திமுகவினர் போராட்டம் நடத்தி முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு பேசி முடித்து விட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா எஃப்ஐஆர் அவர்கள் மீது பதிவு செய்தோம் என்கிற செய்தி. இதுதான் உங்களுடைய நடுநிலைத்தன்மையா? இப்படி தான் செயல்படுமா திமுக அரசும் திமுக அரசினுடைய காவல்துறையும்? ஒட்டுமொத்தமாக அம்பலப்பட்டு போய் நிற்கிறீர்கள். இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் அம்பலப்பட்டு நிற்கிறீர்கள். இனியாவது கொஞ்சம் நேர்மையாக இதை இவர்கள் இதை கையாள்வார்கள் என்று பார்த்தால் நாளுக்கு நாள் இதை மூடி மறைக்கக்கூடிய வேலையைத்தான் செய்து வருகிறார்கள். பார்ப்போம், உச்சநீதிமன்றத்தில் இவர்களுடைய மேல்முறையீடு, அந்த மேல்முறையீடு விசாரணை வருகிற போது என்னென்ன வாதங்களை இவர்கள் வைக்கிறார்கள் என்று பார்ப்போம். உச்சநீதிமன்றம் இவர்களுக்கு என்னென்ன செருப்படிகளை கொடுக்க போகிறது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, எதையாவது செய்து இந்த வழக்கை திசை திருப்பி விடலாம், மூடி மறைத்து விடலாம் என்று திமுக நினைத்ததென்றால் அது ஒரு காலமும் நடக்காது.